ஐயா ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏ அந்த ஏதோ ஒரு இது வருது, camera three one facing from.
பாஸ்டர் live போயிட்டு இருக்கு, பேசுங்க பாஸ்டர்.
ஆ ரெடி ஆயிட்டு. ஏ ஒரு நிமிஷம்.
பாரீரருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ? பாரீரருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ? மோகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவில்லை இரைச்சல் போல, முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர், காட்டு மரங்களில் கேச்சிலை போல் எந்த நேசரதோ நிற்கிறார். காட்டு மரங்களில் கேச்சிலை போல் எந்த நேசரதோ நிற்கிறார். நாமம் ஊற்றுண்ட பரிமளமே, இன்பரசத்திலும் அதிமதுரம். நாமம் ஊற்றுண்ட பரிமளமே, இன்பரசத்திலும் அதிமதுரம். இயேசுவே ஆத்மநேசரே, சரோனின் ரோஜாவும் லீலை புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். என் பிரியமே ரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம், என் பிரியமே ரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம் கேட்டு அவர் பின்னே ஓடிடுவேன், அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவேன். கேட்டு அவர் பின்னே ஓடிடுவேன், அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவேன். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். அவர் இடது கை என் தலைக்கீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் இடது கை என் தலைக்கீழ் வலக்கரத்தாலே தேற்றுகிறார். அவர் நேசத்தால் சோகமானேன், என்மேல் பரந்த கொடி நேசமே. அவர் நேசத்தால் சோகமானேன், என்மேல் பரந்த கொடி நேசமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லிலி புஷ்பமுமா. பதினாயிரங்கள் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். என் நேசர் என்னுடையவரே, அவர் மார்பினில் சாய்ந்திடுவே. என் நேசர் என்னுடையவரே, அவர் மார்பினில் சாய்ந்திடுவேன். மணவாளியே வா என்பாரே, நானும் செல்லுவேன் அந்நேரமே. மணவாளியே வா என்பாரே, நானும் செல்லுவேன் அந்நேரமே. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லிலி புஷ்பமுமா. பதினாயிரங்கள் சிறந்தோர், பதினாயிரங்கள் சிறந்தோர். பாரீரனோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ? பாரீரனோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ? மோகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல. முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல. இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லில்லி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். இயேசுவே ஆத்மநேசரே, சாரோனின் ரோஜாவும் லில்லி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். We wish you a Merry Christmas and a Happy New Year.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், தாழ்த்துகிறோம் தெய்வம். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. பர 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 பர.
பர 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 ப. தூயாதி தேவரே, நன்றியோடு கூட பெரிய காரியங்கள் செய்கிறவரே நன்றி தேவன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென். இந்த நல்ல காலை வேளை கூட கரத்தில் ஒப்பு கொடுக்கிற தேவனே, அதிசயமானவரே நன்றி தேவனே. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே நன்றி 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 நன்றி. நேற்றும் இன்று என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி தேவனே. கிருபை உள்ளவரே நன்றியோடு கூட துதிக்கிறோம். தேவ தயவு என்ற உடன் இருக்கட்டும். ஆமென். அதிசயங்கள் செய்கிறவரே, ஆலோசனை கர்த்தாவே நன்றி தேவன். ஹல்லேலூயா. கேமராவா பண்றேன்.
ஆபல்
ஐயா கேமரா கேமரா ஆன் பண்ணுங்க.
கேமரா ஆன் பண்ணிக்கிறேங்க.
இது தெரியலையே, ஓப்பன் ஆகலையே, இருட்டா இருக்குதே. மறுபடியும் டச் பண்ணுங்க கேமராவை. அப்படி இல்லைன்னா நீங்க பேக்ல வந்து உட்காருங்க.